ரெடி, மாடு கௌரவங்களாமா? கேப்டன் ரெடியா? ரெடி, மாடு கௌரவங்கண்ணே.
Hello okay.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
P P M Murthy சார்பாக கரிசல்குளம் தீபக் அவரது காரிக்காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரு புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற பிள்ளையார்பட்டி சி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடு
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
வானத்து வானவில்லை வடமாக பிறைத்து வாசு வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டு
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா?
Hello hello
எங்கள் விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய திருப்புலாணி மேற்கு ஒன்றிய மாவட்ட கவுன்சிலர் அக்கா திருமதி கார்த்திகேஸ்வரி கொத்தலிங்கம் அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் விழாவை சிறப்ப வருகை தந்திருக்கக்கூடிய பனையடி ஏந்தல் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் வெள்ளி அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய குலபதம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். உள்ள மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். கம்பெடுத்துடு பிரவீனே.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பி பி எம் மூர்த்தி சார்பாக மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரிக்காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி சி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்த
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன்மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர
உதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
உன் திமிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா?
இல்லை காளையர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே,
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்த
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாவணி தொட்டு கன்னியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு தமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதியல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
ஸ்ரீ கோட்டையா கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவட்ட துணை செயலாளரும் மாவட்ட கவுன்சிலர் திருப்புல்லாணி கிழக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய எருதுகட்டு பேரவையினுடைய தலைவரும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணை தலைவரும் அருமையப்பா காஞ்சிரங்குடி கா ஆதித்தன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது
ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா,
வீரர்களா, கருநிற
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
நாயகனா,
ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஐயா தந்த வீரம்,
ஐயா தந்த ஒன்பது வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்த வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
பண்ணையில் படுத்து கொளுத்து
திண்ணையா
இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்ட களத்தில் திட்டமிட்டு ஆடும் ஆளும் அசுரனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
என் திமிழுக்கு நீயே என ஆடுகின்ற காளையா,
இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளை.
பி பி எம் மூர்த்தி சார்பாக சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பேரும் புகழும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார் கரிசல்குளம் தீபக் அவரது காரிக்காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவரும் காஞ்சிரங்குடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் அருமைக்குரிய அப்பா மற்றும் மாவட்ட கவுன்சிலர் திருப்புலாணி கிழக்கு ஜல்லிக்கட்டு பேரவை எருதுகட்டு பேரவை தலைவர் அருமைக்குரிய அப்பா கே ஆதித்தன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ரெகுநாதபுரம் சுகாதாரத்துறை ஆய்வாளர் அருமைக்குரிய அண்ணன் கே தினேஷ்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிடவா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள்.
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா? கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
இதற்கு அடுத்தபடியாக தேவேந்திர ராஜா வீரன் வலசை சார்பாக ஆடுகளத்தை அலங்கரிக்க காத்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் பட்டுகப்பட்டி குங்கும காளியம்மன் துணையோடு குருசாமி தேவர் அவரது காலை.
வாடிவாசத்தை கொண்டாந்துருக்க.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக காரைக்குடி நகர் சீவூரணி காளியம்மன் குழுவினர் விரைந்து வந்திருக்கன.
அதற்கு அடுத்தபடியாக முத்துகிருஷ்ணன் ஹாலித் சார்பாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சிக்கந்தர் சாவடி ராம்ஜி அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள்.
சீட்டி அடியுங்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா, அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
சேது ரகுநாதபுரம் மண்ணுதான் எங்க ஊரு. அந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுது பார்த்திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வேங்கையாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்.
பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
இந்த ரகுநாதபுரத்திலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
சாலையோரமாக நிறுத்தப்பட்டுள்ள இருசக்கர வாகனத்தை தாங்கள் ஒரு ஓரமாக வைத்துக் கொள்ளுமாறு காவல்துறையின் சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். சாலையோரமாக நிறுத்தப்பட்டுள்ள இருசக்கர வாகனத்தை தாங்கள் ஒரு ஓரமாக நிறுத்துமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள் காவல்துறையின் சார்பாக. அந்த கிழக்க பூங்காவுக்கு பக்கத்துல நூறு ஏக்கர்ல இடம் கிடக்க, அங்கே கொண்டு நிப்பாட்டுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவட்ட துணை செயலாளரும் மாவட்ட கவுன்சிலர் திருப்புலாணி கிழக்கும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய எருதுகட்டு பேரவையினுடைய தலைவரும் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணை தலைவரும் அருமையப்பா திரு க ஆதித்தன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கே தினேஷ்குமார் சுகாதார ஆய்வாளர் ரெகுநாதபுரம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க ராமநாதபுரம் மண்ணுதான் எங்க ஊரு. அந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பார் பக்கத்து ஊரு. திறந்து நிற்கும் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாது. நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள்.
அண்ணே இந்த ஒரு ரெண்டு பேரையும் உள்ளே வர சொல்லுங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஓட ஓட தேகம் தேயாது. மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களை, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஐந்து நிமிடம்.
நல்லா பெண்கள் நல்லா கைதட்டுங்க, குலவை விடுங்க, நல்லா ஜோரா கைதட்டுங்க பாப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்படி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோர சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மணி பன்னெண்டு.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்
கை தட்டுங்க
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர் கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆட்டு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பி பி எம் மூர்த்தி சார்பாக மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காரி காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்று தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
தம்பி. இந்த சீவூரணி காளியம்மன் என்னாச்சு?
அந்த நிக்கிறானே சீவூரணி காளியம்மன்
வர சொல்லு, உள்ள வர சொல்லு தம்பி.
உள்ளர வாங்க.
மாடு மாடு ரெடியா வாடி வச்சுட்டோம் ஐயா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களின்
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஊக்க மருந்து.
வீரர்களே மாட்டினடி உரிமையாளர் கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் பால்
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களின்
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அல்லை தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளர் கரிசல்குளம் தீபக் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்
சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கடைசி இரண்டே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
வீரர்களா?
ஒற்றை காளையா,
ஒன்பது வீரர்களா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பி பி எம் மூர்த்தி சார்பாக கரிசல்குளம் தீபக் அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
கைதட்
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் அடுக்கல் பதித்து ஆடுகின்ற ராமநாதபுரம் மாவட்டம் பி பி எம் மூர்த்தி சார்பாக கரிசல்குளம் தீபக் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
முத்துமணி, தண்ணியை கொண்டாந்து தெளிச்சு விடு, மணி பன்னெண்டாச்சு, வா.
காரைக்குடி நகர் சீவூரணி காளியம்மன் குழு விரைந்து உள்ளவாங்கனே.
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் திருவாதவூர் டி கோவில்பட்டி.